மொட்டை போடுவதின் ஆன்மீகம் மற்றும் அறிவியலின் நம்பிக்கைகள். ஆன்மீக பொருள்: தலைமுடி கடவுளுக்கு காணிக்கையாக அளிப்பது நம்முடைய பெருமை, ஈகோ, பிறவி பந்தங்களை கடந்து இறைவனின் முழுமையாக சுமந்து வைக்கும் ஒரு சடங்காக கருதப்படுகிறது. நான் என் சுயத்தை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்பது ஆன்மீக சாரம். இரண்டாவதாக கிராமத்து மற்றும் பாரம்பரிய நம்பிக்கைகள். குழந்தைகளுக்கு முதன்முறையாக முதல் முட்டை, அதாவது குழந்தை பிறந்தவுடன் தனது துரதிருஷ்டங்களை சிதைக்கவும் பழைய பிறவி பாவம் நீங்கவும் இந்த மொட்டை போடுவது என கிராமத்தில் நம்பப்படுகிறது. வாழ்க்கையில் கடினங்களை சமாளிப்பது, குடும்பத்தில் பெரிய மாற்றங்கள் அல்லது ஒரு விதமான விடுதலைக்காக ஒருவர் முடியை இழப்பது வழக்கம். அதாவது இஷ்ட தெய்வத்துடன் தனது முடியை நேர்த்திக்கடனாக செலுத்துவார்கள். அறிவியல் காரணங்கள்: குழந்தை கருவிலிருந்து வரும்போது தலையில் சாம்பல் கழிவு கடைகள் அடிக்கடி நீங்கும். முதல் முட்டை போட்டால் அந்த ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கும். புதியதாக பழைய முடியின் மாற்றாக நல்ல மற்றும் ஹெல்த்தியான முடி வளரும். இன்ஃபெக்ஷன் குறையும். கிருமிகள் ஸ்லாக் இல் பிடிப்பதை தடுக்கும். விட்டமின் டி, அதாவது ஹெட் உள்பட்ட பகுதிகளில் காட்டும்போது விட்டமின் டி அதிகரிக்கிறது. மூளையின் வளர்ச்சி: தலைத்தோலை ஸ்டிமுலேட் பண்ணுவதால் நர்வஸ் அண்டு மஸ்கிள்ஸ் குரோத்துக்கு பெனிஃபிஷ் ஆக இருப்ப, அதாவது மூளை வளர்ச்சி. தலைத்தோலை ஸ்டிமுலேட் பண்ணுவதால் நமக்கு அதிகமாக மூளை வளர்வதாக காரணங்களும் சொல்லப்படுகிறது. இறந்தவுடன் ஏன் மொட்டை போடுகிறார்கள்? அதாவது நம் குடும்பத்தில் அம்மா அப்பா போன்றவர்கள் இறந்துவிட்டால் பிறப்பு வழியிலிருந்து விடுபடுதல், அதாவது ஈமச் சடங்குகளில் நம்முடைய நெருங்கியவர்கள் இறந்தபோது குடும்ப உறுப்பினராக பொதுவாக மகன் அல்லது வேறு ஒருவர் முடியை கழட்டுவது, அதாவது முடியை மொட்டை போடுவது, வீட்டில் ஏற்பட்ட துக்கம், பிறவி பந்தம் அனைத்தும் தனிமைப்படுத்தப்படும் சடங்குகளாக ஆத்ம சுத்திகரிப்பு உடையதாகவும் கருதப்படுகிறது. ஆன்மீக பகிர்வு: முன்னோர்களின் பாதிப்புகளை மனம், உடல், ஆன்மீக ரீதியாக குறைத்து குடும்பத்தில் புத்துயிர் வருகிறது என்பதற்கான உளவியல் சார்ந்த கருத்துக்கள் உண்டு. சமூகம் முற்றிலும் துண்டிக்கப்படுவதற்கு பழைய குடும்பங்கள் தாக்கம் அகற்றுவதற்கும் மொட்டை போடுதல் இன்றும் நடைமுறையில் உள்ளது. மொட்டை அடிப்பது யார், எப்போது? பிறப்புக்கு பிறகு குழந்தை 1லிருந்து 3 வயது வரை அல்லது வதந்தியோ சோதனையோ வந்த பிறகு நேர்த்திக்கடன் அல்லது குடும்பத்தில் சோதனைகளுக்காகவும் நோய் தீர்க்க இந்த நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். உறவினர்கள் இறப்பால் குடும்ப உறுப்பினர்கள் முக்கியமான முதன் மகன் போன்றவர் முடியை எடுக்கிறார்கள். ஆறாவதாக பொதுவான நடத்தை. மொட்டை போட்டால் முடி கொள்கை அடிக்கடி வளரும், பளிங்காகவும் திக் அதிகமாக இருப்பதாகவும் நம்பிக்கை. ஆனால் விஞ்ஞானி ரீதியாக அது பெரிதாக ஆதாரமில்லை. குழந்தைகளுக்கு குறைந்த வயதில் 1லிருந்து 3 வயதுக்குள் மொட்டை போட்டால் நல்லது. இது ஆன்மீகம் ப்ளஸ் வாஞ்சித நிகழ்வு என இரண்டுமே கலந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.